அவர் வருகிறார், பூமியை நியாயந்தீர்க்க வருகிறார். பூலோகத்தை நீதியோடும் ஜனங்களை சத்தியத்தோடும் நியாயம் தீர்ப்பார். இந்த வார்த்தையை கேட்கிறதான என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒரு நாள் வரும், அன்றைக்கு உன்னையும் என்னையும் இந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நியாயம் தீர்ப்பார். பிரியமான தேவச்சனமே, உனக்கும் எனக்கும் கொடுக்கப்பட்ட குடும்பத்தை குறித்தும் உத்தியோகத்தை குறித்தும் தாளந்தைகளை குறித்தும் பணத்தை குறித்தும் நமக்கு கொடுக்கப்பட்ட சகல காரியங்களை குறித்தும் தேவன் கணக்கு கேட்பார். பிரியமானவர்களே, இந்த உலகில் நாம் விதைக்கிற சகல காரியங்களும் பரலோகத்தில் முளைக்கிறது என்பதை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். இயேசு சொல்லுகிறார், அவனவனுடைய கிரியைகளுக்கு ஏத்த பலன் என்னோடு வருகிறது என்றார். ஆகவே நன்மைக்கேதுவானவைகளை விதைத்தால், சமாதானத்திற்கு ஏதுவானவைகளை விதைத்தால், பரலோகத்திற்கு ஏதுவானவைகளை விதைத்தால் அதையே நாம் அறுப்போம். Praise the Lord. அவர் வருகிறார், பூமியை நியாயந்தீர்க்க வருகிறார். பூலோகத்தை நீதியோடும் ஜனங்களை சத்தியத்தோடும் நியாயம் தீர்ப்பார். இந்த வார்த்தையை கேட்கிறதான என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒரு நாள் வரும், அன்றைக்கு உன்னையும் என்னையும் இந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நியாயம் தீர்ப்பார். பிரியமான தேவச்சனமே, உனக்கும் எனக்கும் கொடுக்கப்பட்ட குடும்பத்தை குறித்தும் உத்தியோகத்தை குறித்தும் தாளந்தைகளை குறித்தும் பணத்தை குறித்தும் நமக்கு கொடுக்கப்பட்ட சகல காரியங்களை குறித்தும் தேவன் கணக்கு கேட்பார். பிரியமானவர்களே, இந்த உலகில் நாம் விதைக்கிற சகல காரியங்களும் பரலோகத்தில் முளைக்கிறது என்பதை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். இயேசு சொல்லுகிறார், அவனவனுடைய கிரியைகளுக்கு ஏத்த பலன் என்னோடு வருகிறது என்றார். ஆகவே நன்மைக்கேதுவானவைகளை விதைத்தால், சமாதானத்திற்கு ஏதுவானவைகளை விதைத்தால், பரலோகத்திற்கு ஏதுவானவைகளை விதைத்தால் அதையே நாம் அறுப்போம். Praise the Lord. அவர் வருகிறார், பூமியை நியாயந்தீர்க்க வருகிறார். பூலோகத்தை நீதியோடும் ஜனங்களை சத்தியத்தோடும் நியாயம் தீர்ப்பார். இந்த வார்த்தையை கேட்கிறதான என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒரு நாள் வரும், அன்றைக்கு உன்னையும் என்னையும் இந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நியாயம் தீர்ப்பார். பிரியமான தேவச்சனமே, உனக்கும் எனக்கும் கொடுக்கப்பட்ட குடும்பத்தை குறித்தும் உத்தியோகத்தை குறித்தும் தாளந்தைகளை குறித்தும் பணத்தை குறித்தும் நமக்கு கொடுக்கப்பட்ட சகல காரியங்களை குறித்தும் தேவன் கணக்கு கேட்பார். பிரியமானவர்களே, இந்த உலகில் நாம் விதைக்கிற சகல காரியங்களும் பரலோகத்தில் முளைக்கிறது என்பதை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். இயேசு சொல்லுகிறார், அவனவனுடைய கிரியைகளுக்கு ஏத்த பலன் என்னோடு வருகிறது என்றார். ஆகவே நன்மைக்கேதுவானவைகளை விதைத்தால், சமாதானத்திற்கு ஏதுவானவைகளை விதைத்தால், பரலோகத்திற்கு